ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது SV Pigeon Loft TN 69. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்ம லாப்டில் வந்துட்டு ஒரு குட் நியூஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அது என்னென்னு பார்ப்போம் வாங்க. நம்ம ஹோம்ஒர்க் சிக்ஸ் வந்து ட்ரைனிங் போகிற அளவுக்கு கொஞ்சம் நல்லாவே வளர்ந்துருச்சு. இப்போ 3 நாளாக காய்ச்சல் போட்டுக்கிட்டு இருக்கேன். 4 நாளாச்சு காய்ச்சல் போட்டுக்கிட்டு இருக்குது. காய்ச்சல் முடிஞ்சதும் அடுத்த வாரத்துலேருந்து அதை வந்துட்டு ரிலீஸ் பண்ண போகிறோம். ரிலீஸ் பண்ணி ஒரு 2-3 நாள் நம்ம வீட்டில் பறந்திறங்க வச்சுட்டு நம்ம அதுக்கப்புறம் ட்ரைனிங் ஸ்டார்ட் பண்ணுறோம். பாருங்கள், நம்ம இப்போ பெரிய ஹோமர் வந்துட்டு சிக்க வச்சுருக்காங்க. நேற்று நைட்டு வந்து ரிங் போட்டு விட்டேன். 7 நாள் ஆச்சு. நைட் நேரம் போட்டதுனால வீடியோ எடுக்க முடியல என்னால். இது நம்ம அடுத்த ஹோமரு. இதோட சிக்ஸும் கீழே நிற்காங்க. இப்போ ரெண்டாவது எக்லேபில் இருந்தாங்க. இப்போ இவங்க வந்துட்டு இன்றைக்கி கண்டிப்பாக சிக்கு வந்து பொறிக்கிற மாதிரி இருக்காங்க. சிக்கு வெளியே வர கண்டிஷனில் இருக்காங்க. லைட்டாக கண்ணு திறந்துருக்காங்க. அந்த வீடியோ லாஸ்ட்டு அப்லோட் பண்ணுறேன். வாங்க மேல்கூட்டில் என்ன குட் நியூஸ்ன்றது பார்ப்போம். இது நம்ம டாமு கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் இருக்காப்புல. நம்ம லேப்டில் வந்துட்டு கொஞ்சம் சில பிரச்சனைகள் நடந்துக்கிட்டு இருக்குது. போனதெல்லாம் கொஞ்சம் நிறையா வருது. நம்ம லேப்பில் அடுத்த வீடியோவில் வந்துட்டு லாப்ட் சேல் போடலாமா அப்படிங்கிற இதில் இருக்கேன். தவிடலை பூரா சாதாவை பூரா கழிச்சிட்டு ஹோம் ஒர்க் மட்டும் மெயின்டைன் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். மேக்ஸிமம் அடுத்த வாரம் வந்துட்டு இன்ஃபார்ம் பண்ணுவேன். எந்த கஸ்டமருக்கும் வேணும், எந்த ஃப்ரெண்ட்ஸுக்கும் வேணும் அப்படின்னா இன்ஃபார்ம் பண்ணுங்கள். லாட்டாக எடுத்தீங்கன்னா கொஞ்சம் ரேட்டு கொஞ்சம் அனுசரித்து கொடுக்கலாம். இங்கே கூட வந்துட்டு ஒரு பீஸ் வந்து 200 ரூபாய்க்கு போயிட்டுருக்கு ஒரு பீஸ் பேடு மட்டும். நம்ம லாட்டாக எடுக்கிறனால உங்களுக்கு கொஞ்சம் பார்த்து அனுசரித்து தரலாம். மொத்தம் நம்மகிட்ட வந்து 5 ஜோடி இருக்குது. இந்த பாருங்கள், இது நம்ம பைலட்டோட சிக்கு. பைலட்டும் கொண்டப்புறம் ஒன்று சேர்ந்து சிக்கு வச்சது. நல்லா குரோத் ஆகிட்டு. வாங்க நம்ம புறாக்களுக்கு வந்து ஃபீட் பண்ணலாம். நம்ம சேனலில் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்கிங்க. கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைபில் பண்ணாமல் நிறைய பேர் பார்க்கிங்க. லைக்காவது பண்ணுங்கள். கொஞ்சம் அடுத்த வீடியோ போடுற கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். பாருங்கள், நம்ம பீஜன்ஸ் நம்ம புறாக்கள் எல்லாமே இறப்பறக்க இறங்கிட்டாங்க. நம்ம மொபைல் ஸ்டாண்டு செல்ஃபி ஸ்டிக்கு வாங்கியிருந்தோம், எல்லாத்துக்கும் தெரியும். அந்த செல்ஃபி ஸ்டிக்கில் வச்சு தான் நம்ம இப்போ வந்து வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கோம். நல்லாவே கவர் ஆகுது, நல்லாவும் இருக்குது. பாருங்கள். எதுவும் எந்த ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஆட் போடணும் இல்லை எதுவும் தேவைப்படுது அப்படின்னா கான்டாக்ட் பண்ணுங்கள், நம்ம வாங்கி தரலாம். ஆனால் டெலிவரி சார்ஜஸ் வந்து நீங்கள் தான் பே பண்ணுற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் தான் டெலிவரி சார்ஜ் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். பார்த்துனா நம்ம எடுத்துடலாம். எந்த பேட்ஸ்னாலும் சொல்லுங்கள், நம்ம எடுத்துடலாம். அது போக ஆட்ஸ்னாலும் போடலாம். இப்போ ஒரு ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஃப்ரெண்டுக்கு வந்து நம்ம சப்ஸ்கிரைபருக்கு வந்து போட்டு விட்டோம், அவங்களும் நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது, அவங்க சேல் ஆச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நல்லது தான். நம்மளால் அடுத்த ஆளுக்கு அடுத்த நண்பர்களுக்கு வந்து சேல் ஆனாலும் பிரச்சனை, நல்லது தான், அவங்களுக்கும் லாபம் தான். நல்லா நம்மகிட்ட வந்து லோ பட்ஜெட்லேயே பேட்ஸ் இருக்குது மேக்ஸிமம். நீங்கள் கேட்குற வெரைட்டி இல்லைனாலும் அதை வந்து வெளியே வந்து வாங்கி கொடுக்கலாம். வாங்கி கொடுக்க பற்றி பிரச்சனை இல்லை. ஆனால் கொஞ்சம் அவங்க சொல்கிற காஸ்ட் வந்து கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். இருந்தாலும் பார்த்து ரெடி பண்ணி தரலாம். முடிஞ்ச அளவு லோக்கலில் தூத்துக்குடி சரௌண்டிங்கில் உள்ளவங்களுக்கு வந்துட்டு டிரான்ஸ்போர்ட் வசதி நம்மளால் செஞ்சு கொடுக்க முடியும் ஓரளவுக்கு. அதுவும் வியாழக்கிழமை அந்த டயத்தில் தான் நம்ம செய்ய முடியும். நம்மளுக்கு லீவு டயத்தில் நம்ம ஃபுல்லாக அந்த இதெல்லாம் பார்க்க முடியுது. அதனால் வச்சுக்கிட்டாங்க. நம்ம லாப்ட்டுக்கு நேராக ஒரு ஃபால்கன் ஒன்று பறந்து வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம லாப்ட்டை திரும்பி பார்த்துச்சு, நம்ம இருக்கிற பார்த்து பறந்துட்டு காக்காங்க விரட்டிக்கிட்டு இருக்கு. பார்த்தா அவங்களுக்கு தெரியும். நான் லாஸ்ட்டு அந்த வேப்பமரத்துக்கு பின்னாடி போயிட்டான். காக்கா விரட்டிடுச்சு, போயிடுச்சு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள், நம்ம பசங்க எல்லாமே நல்லா பெருசாக வந்துட்டாங்க. இந்த கொண்டைக்குள்ளே சிக்கு தான் இப்போ லாஸ்ட்டு ஒரு சிக்கு பார்த்தோம். நல்லா க்ரோத்தாக இருக்காங்க. அடுத்த இது லாட் அப்டேட் வந்து போடுவேன்னு நினைக்கிறேன். இது வந்து ஒரு பையன், ஒரு நம்ம சப்ஸ்கிரைபர் தான் ஒருத்தர் வந்து, ஒரு சின்ன பையன் தான் வந்து ஒரு பீஜன் வந்து கேட்டிருந்தாப்புல. அவர் ஸ்கூல் போகிறதுனால என்னால் இப்போ பணம் ரெடி பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டாப்புல. அமௌண்ட் போட்டு விட்டால் நம்ம டிரான்ஸ்போர்ட் போட்டு விட்டுறலாம். அமௌண்ட் எதுவுமே போடலை அவங்க. அதனால் அவங்களுக்கு ஸ்டாக் இருக்குது, ரெக்கை கட்டியே வச்சுருக்கோம். அந்த ஹாட்டின் இருக்கிறதுனால, அந்த ஒயிட்டுக்கு வந்து ஹாட்டின் இருக்கிறனால அதை விரும்பி அந்த தம்பி கேட்டாப்புல, அதனால் எடுத்து வச்சுருக்கோம். நம்ம லாட்டில் தான் விட்டு வச்சுருக்கோம். நல்லா கண்டிஷனில் நிற்கி பாருங்கள். இது நம்ம ஒயிட்டு கொண்ட புறா. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.